வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று வெள்ளிக்கிழமை 26-02-2021 நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்திற்கு 210 மூட்டைகளில் கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ தரத்திற்கேற்ப அதிகபட்சம் 137 ரூபாய் 86 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 131 ரூபாய் 89 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 136 ரூபாய் 16 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 71 ரூபாய் 69 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.